விழிப்புணர்வாக நாடகம் ஒன்றும் சூழலை தூய்மைப்படுத்தல் என்கின்ற தொனியிலே அந்த நாடகம் இருந்தது. அந்த நாடகத்துக்காகவே இந்த முன்பள்ளி மாணவர்களுக்கு இந்த தூய்மைய தூ-, தூய்மைப்படுத்தல் மு-, நிகழ்வுக்காக எங்களது பிரதேச சபையினால் அறுபத்தையாயிரம் ரூபாய் பெறுமதியான அந்த நான்கு கலர்களை உடைய ஸ்டாண்டோடு கூடிய அந்த குப்பை தொட்டிகளை போடுவதற்கானதை வழங்குவதற்கு எனது சபை தீர்மானித்து அதனூடாக உங்களுக்கு தருவதற்கும் இணங்கி இருக்கின்றேன். அத்தோடு மட்டுமல்ல, இந்த உடுப்பிட்டி சந்த சனசமூக நிலையத்திலே ஒரு போர்த்தல் கூடை ஒன்றும் பெரிதாக அதில் நான் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பெறுமதியான அந்த கூடையை இந்த இடத்துல வைத்து இந்த மாணவர்களுடைய முன்மாதிரியை எடுத்து காட்டுவதற்காக அதனையும் உங்களுக்கு தருவதாக தருவதாக எண்ணியிருக்கின்றேன். இந்த வகையிலே சொல்லி போட்டு போவன் மட்டுமல்ல, நாளைய தினம் பாடசாலையினுடைய இறுதி நாளிலே உங்களுடைய அந்த இடத்துக்கு அது வந்து சேரும் என்பதனையும் அறிய தருகின்றேன்.
சுற்றுச்சூழலை பாதுகாப்போம் என்ற தலைப்பில் இங்கு ஐந்து வயது மாணவர்களால் நடத்தப்படும் நாடகம் இதோ. பாத்திரங்களாக ராகவி பூமி தாயாகவும், சூரியனாக ஆதிரன், மரங்களாக கவினயா, மலர்களாக காவியா தர்ணிகா, விலங்குகளாக வர்ஷினி பவிஷன், குழந்தைகளாக சப்தகன், அதீபன், சபிஷ்ணா, ரியான், மனிதனாக விதுஸ்ரீ. இதோ உங்களது நாடகங்கள்.
நான் உங்கள் பூமித்தாய். என்னை சுத்தமாக வைத்தால் நீங்களும் ஆரோக்கியமாக இருப்பீர்கள். நான் இந்த மரத்தை வெட்டினால் தான் கட்டிடங்கள் கட்ட முடியும்.
ஐயோ ஐயோ, எங்களை வெட்டாதீர்கள்.
காட்டை நாங்கள் தூய்மையாக்குவோம், உங்களை வெட்டாதீர்கள். நாங்கள் மரத்தை தருவோம், எங்களை வெட்டாதீர்கள். நாங்கள் மிகவும் அழகானவர். குப்பை வீசாமல் எங்களை காப்பாற்றுங்கள். நாங்கள் விளையாட காடு வேணும், மரங்களை வெட்டாதீர்கள். குப்பை எங்கும் வீசினால் என்ன சுவாசிக்க முடியாது. ஏன் பூமித்தாய் சோகமாக இருக்கிறீர்கள்?
நாங்கள் தான் பூமி தாயை காப்பாற்ற வேண்டும். நான் இனி குப்பையை குப்பை தொட்டியிலே போடுவேன். நான் தண்ணீரை வீணாக்க மாட்டேன். நான் மரம் நடுவேன். நான் பறவைகள் விலங்குகளை காப்பாற்றுவேன். நான் கோழி தருவேன்.
பள்ளிக்கூடம் போறவனும் கல்லூரிக்கு போறவனும் குடிசையில இருப்பவனும் கோபுரத்தில் வசிப்பவனும் ஏறு பூட்டி உழைப்பவனும் ஏசி கார்ல போறவனும் சந்தைக்கு தான் போறவனும் ஷாப்பிங் மாலு போற பொண்ணும் வாங்குறாங்க வாங்குறாங்க நெகிழி பையில வாங்குறாங்க. நெகிழி பையில வாங்குவது கொஞ்சம் கூட சரியே இல்ல. அஞ்சு நிமிஷம் யூஸ் பண்ணி அங்கே இங்க போடுறாங்க. குப்பையில சேருதுங்க, குவியலாக குவியுதுங்க, மண்ணோடு கலக்குதுங்க, மண் வளத்தை கெடுக்குதுங்க. சாக்கடைய அடைச்சுக்கிட்டு மழை வெள்ளம் தடுக்குதுங்க. ஆளில்லா நேரம் பார்த்து அங்கே இங்க எரிக்கிறாங்க. காத்தோட கலக்குதுங்க, அந்த காத்தையும் தான் கெடுக்குதுங்க. ஆகாயத்தை அடையுதுங்க, அங்கேயும் தான் மிதக்குதுங்க. பதறுதுங்க பதறுதுங்க பஞ்சபூதமும் அந்த பதற்றத்தை நாம தானே குறைக்கணும். பதறுதுங்க பதறுதுங்க பஞ்சபூதமும் அந்த பதற்றத்தை நாம தானே குறைக்கணும். பார்சல்ல டிஃபன் வாங்கி பக்குவமா சாப்பிடுறாங்க. சாப்பிட்ட மிச்சத்தை நெகிழியோட சேர்த்து கட்டி மக்குகிற குப்பையிலும் மக்காத குப்பையிலும் மாறி மாறி போடுறாங்க நெகிழிய. அது மலை போல குவியுதுங்க தெருவுல. மாறி மாறி போடுறாங்க நெகிழிய, அது மலை போல குவியுதுங்க தெருவுல. பஞ்சு மிட்டாய் கலரை போல பளிச்சுன்னு தான் மின்னுதுங்க. அப்பாவி ஆடு மாடு அப்படியே திங்குதுங்க. வலி வந்து நோவுதுங்க, வயிறு வீங்கி சாகுதுங்க. வலிக்குதுங்க வலிக்குதுங்க மனசுதானே வலிக்குதுங்க. வாயில்லா ஜீவங்களை நினைச்சுதானே வலிக்குதுங்க. வலிக்குதுங்க வலிக்குதுங்க மனசுதானே வலிக்குதுங்க. வாயில்லா ஜீவங்களை நினைச்சுதானே வலிக்குதுங்க. அங்காடி தெரு பக்கம் அங்கே இங்கே போகும்போதும், காய்கறி கடைக்கு நீ காய் வாங்க போகும்போதும், பலசரக்கு கடைக்கு நீ பொருள் வாங்க போகும்போதும், கையிலடு கையிலடு மஞ்ச பைய, கைவிடு கைவிடு நெகிழிய. கையிலடு கையிலடு மஞ்ச பைய, கைவிடு கைவிடு நெகிழிய. மல்லிகை கடை அண்ணாச்சிய மஞ்ச பையில போட சொல்லு, பூக்கார அக்காவுக்கு புரியும்படி சொல்லி கொடு. கசாப்பு கடையில நீ இலையில தான் கட்டி வாங்கு, சாயா கடையில நீ நெகிழி கப்ப வேணாம் சொல்லு. டம்ளரை தான் கழுவ சொல்லி கேட்டு நீயும் வாங்கி குடி. நெகிழி குப்பைய பிரிச்சு வை, மறுசுழற்சிக்கு அனுப்பி வை. முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி மறுபடியும் பயன்படுத்து. மாறணுங்க மாறணுங்க அனைவரும், அந்த மாற்றத்தை நீ முதலாளா துவக்கணும். மாறணுங்க மாறணுங்க அனைவரும், அந்த மாற்றத்தை நீ முதலாளா துவக்கணும். சொன்னவரு சொன்னவரு காந்திஜி, அவர் சொன்னதை தான் காதில் கொஞ்சம் வாங்குஜி. சொன்னவரு சொன்னவரு காந்திஜி, அவர் சொன்னதை தான் காதில் கொஞ்சம் வாங்குஜி. மாற வேணும் மாற வேணும் அனைவரும், அந்த மாற்றத்தை நீ முதலாளா துவக்கணும். கைவிடு கைவிடு நெகிழிய, கையிலடு கையிலடு மஞ்ச பைய. கைவிடு கைவிடு நெகிழிய, கையிலடு கையிலடு மஞ்ச பைய.
உங்களை போல இல்லை என்றால் நான் தான் சிரிப்பேன்.